இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் உலகின் பல பகுதிகளிலும் நூற்று நான்கு ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் அரைவாசிக்கும் மேற்பட்டோர் காசாவில் உயிரிழந்துள்ளதாகவும் சர்வதேச பத்திரிகையாளர்கள் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. ஊடகவியலாளர்களின் மரண ஆண்டாக வரலாற்றில் பதிவான இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டை காட்டிலும் இவ்வாண்டு கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களின் எண்ணிக்கை குறைவு என சர்வதேச பத்திரிகையாளர்கள் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு நூற்று இருபத்து ஒன்பது ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச பத்திரிகையாளர்கள் சம்மேளனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி அந்தோனி பெல்லங்கர் சர்வதேச ஊடகத்திற்கு தெரிவித்துள்ளார். இவ்வாண்டு கொல்லப்பட்ட ஐம்பத்து ஐந்து பேர் பாலஸ்தீன ஊடகவியலாளர்கள் எனவும் காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட மோசமான தாக்குதல்களின் விளைவாக அந்த மரணங்கள் நிகழ்ந்ததாகவும் சர்வதேச பத்திரிகையாளர்கள் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி இஸ்ரேல் காசாவுக்கிடையிலான யுத்தம் ஆரம்பமானது முதல் இதுவரை நூற்று முப்பத்து எட்டு பாலஸ்தீன ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச பத்திரிகையாளர்கள் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கிற்கு பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு மிக மோசமான இடமாக ஆசியா அமைந்துள்ளதாகவும் ஆசியாவில் இவ்வாண்டு இருபது ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பாகிஸ்தானில் ஆறு ஊடகவியலாளர்களும் பங்களாதேஷில் ஐந்து ஊடகவியலாளர்களும் இந்தியாவில் மூன்று ஊடகவியலாளர்களும் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச பத்திரிகையாளர்கள் சம்மேளனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.